வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
1947ல நம்ம நாடு ரெண்டா பிரியும் போது பாகிஸ்தானில் இருந்த ஹிந்துஸினுடைய பெர்சன்டேஜ் 24%. இன்னைக்கு பார்த்தோம்னா போன வருஷத்தோட 2%க்கும் கீழே சார். நார்த் இந்தியால அண்ணாமலைக்கு ரொம்ப ஒரு வேவ் இருக்கு சார். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா பிரதமர் மெட்டீரியல்னு சொல்றாங்க சார். இங்க இருக்கிற சிறுபான்மையினர்ல 85% இந்துக்களுக்கு மத்தியில நாங்க முஸ்லிம்கள் வந்து நாங்க பாதுகாப்பாக வாழ்றோம். இதே பாதுகாப்பு ஒரு முஸ்லிம் நாட்டுல இருக்கிற ஒரு இந்துக்களுக்கு அவங்க கொடுக்கணும்ல சார். வெறுத்து போய் ஓட்டே போடாம இருந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு ஆர்வமா இருக்காங்க. அது அண்ணாமலை அவர்களுக்காக மட்டும்தான் சார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு வந்து மறுபடியும் நம்ம வந்து சகானா பேகம் அவங்கள வந்து சந்திக்க போறோம். இவங்களை பத்தி ஒரு சின்ன குறிப்பு உங்களுக்கு நான் முதல்ல சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்த மேடம் வந்து பாஜகவுல நிர்வாகியோ இல்லைன்னா எந்த பொறுப்புகளோ எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா பாஜக உறுப்பினரே கிடையாது. ஒரு நல்ல சிறந்த தேசியவாதி, அப்துல் கலாம் மாதிரி இந்த நாட்டை நேசிக்கிறதுல இந்த அம்மாவும் கோடிக்கணக்கான நம்மள அவங்களும் ஒருத்தங்க, அவ்வளவுதான். அந்த அடிப்படையில அவங்க வந்து அவங்களுடைய பார்வையை வந்து பதிவு பண்றாங்க. மற்றபடி வந்து வேற ஏதோ ஒரு பிஜேபி நிர்வாகி அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டியதில்லை. பிஜேபிக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு பிஜேபியில உறுப்பினரே கிடையாது. இதை நான் சொல்லிட்டு திருப்பி உள்ள போலான்னு நினைக்கிறேன். வணக்கம்மா. வணக்கம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார். உங்களுக்கும் நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் சார்.
வணக்கம்.
நேத்து கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தீங்க சார். அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஊக்கத்தை கொடுத்துருக்கு. இன்னும் நம்ம நிறைய பேசணும், நிறைய விஷயங்களை மக்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு ஆர்வத்தை கொடுத்துருக்கு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப சந்தோஷம்.
சரி, நம்ம அன்னைக்கு பேசும்போது வந்து நம்ம தடைப்பட்டுச்சு, நம்ம தொழில்நுட்பத்தினால கொஞ்சம் சின்ன தடங்கலாச்சு. அது எந்த இடத்துல அப்படின்னா, சிஏஏ பத்தி நீங்க சொல்லிட்டு வரும்போது அது தடங்கலாச்சு. சிஏஏ அப்படின்னு சொல்லி இப்ப பேசிட்டு இருக்கக்கூடியது வந்து குடியுரிமை திருத்த சட்டம் 2019. அதுல ஒரு சின்ன திருத்தம் பண்ணியிருந்தாங்க. அது வந்து என்ன அப்படின்னா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இந்த இந்தியாவை சுத்தி நேரடியாக தொடர்பு இருக்கக்கூடிய இந்த நாடுகள்ல மத சிறுபான்மையினர், அதாவது இந்த நாடுகள் எல்லாம் முஸ்லிம் நாடுகள், முஸ்லிம் பெரும்பான்மையாக உள்ள நாடுகள். அதுல அந்த முஸ்லிம் பெரும்பான்மை இதுல அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மைன்னு சொல்லக்கூடிய கிறிஸ்தவங்க, இந்துக்கள், பார்சிகள், ஜைனர்கள், புத்தர்கள், இப்படி ஒரு 6 கேட்டகரியில வரக்கூடிய மத சிறுபான்மையினர் வந்து அங்கிருந்து ஏதோ காரணத்தினால அடிச்சு துரத்தப்பட்டு இங்க வந்து தஞ்சம் அடைந்தவங்க. அதுவும் 2014 டிசம்பர் 31 வரைக்கும் இந்தியாவுக்குள்ள வந்தவங்க. அவங்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுக்கணுமா வேணுமா அப்படிங்கிறது தான் இந்த சட்டம். அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த சட்டம் வந்து இந்த சட்ட திருத்தம் வகை செய்கிறது, அவ்வளவுதான். வேற இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து குடியுரிமை வேணுமா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அங்கிருந்து இங்க வந்தவங்களுக்கு நாம இந்திய குடியுரிமை, நம்மளுடைய சகோதரர்களா இந்திய குடியுரிமை கொடுக்கறதுக்கு வகை செய்யக்கூடியதுதான். யாருடைய குடியுரிமை கெடுக்கிறதுக்கான சட்டம் இல்லைங்கிறது பல தடவை நம்ம பேசியிருக்கோம். அது பத்தி நீங்களும் பேசிட்டு இருந்தீங்க. அந்த நேரத்துலதான் வந்து நம்ம தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டது. அதனால மறுபடியும் நீங்க இந்த சிஏஏக்கு அதுல வந்து உண்மையிலேயே வந்து இங்க உள்ள மக்களை யாரையாவது ஏதாவது ஒரு சமுதாயம் ஏதாவது மதத்தை சார்ந்தவங்களுக்கு பாதிக்கும்னு சொல்லி இங்க நிறைய பேர் கிளப்பி விட்டு விட்டாங்க. அதை பத்தி உங்க கருத்தை கொஞ்சம் பதிவு பண்ணுங்க.
அன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது பாதியில விட்டுட்டோம். நீங்க சிஏஏங்கிறது வந்து இந்தியாவுல இருக்க இந்தியர்களுக்கே சம்பந்தம் இல்லாத ஒண்ணு சார். இங்க இருக்க மீடியா தான் வந்து நம்மள ஃபுல்லா குழப்பி விட்டு, இது வந்து இங்க இருக்க முஸ்லிம்ஸ் எல்லாருமே வந்து கேம்ப்ல அடைச்சிருவாங்க, இங்க இருக்க சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் பண்ணிட்டு அவங்கள வந்து வெளியே கொண்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி விட்டுட்டாங்க சார். அது போக 23 டாக்குமெண்ட் இருந்தா மட்டும்தான் வந்து நம்ம இந்தியன் சிட்டிசன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் ஒண்ணு கிளம்பியிருந்தது. அந்த சமயத்துல நான் அங்க என்னோட ஃப்ரெண்டு வெஸ்ட் பெங்கால்ல இருக்காங்க. அவங்கள்ட்ட நான் பேசும்போது அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, 2ல இருந்து 6 கோடி ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸ் வந்து இங்க வந்து இல்லீகலா வந்து உள்ள இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஒரு தெருவுல 50 பேர் தான் இருக்கணும் சார். ஆனா அங்க வந்து 350 to 400 பேர் உள்ள இருப்பாங்களா சார். அதனால அவங்களுக்கு வந்து இடம் பற்றாக்குறை, வேலையின்மை, இது போக வந்து அவங்களுடைய அந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் அதிகமா இருக்கு. இது அங்க இருக்க போலீஸ்க்கு தெரியாதானா தெரியும். அவங்களுடைய சப்போர்ட்ல தான் அவங்க பணத்தை வாங்கிட்டு விட்டுருவாங்க. அவங்களுடைய சப்போர்ட்ல தான் வந்து இங்க இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இவங்களை வெளியேற்றணும். அப்ப நான் சொல்லுவேன், இந்த 23 டாக்குமெண்ட் கேக்குறாங்களேன்னு சொல்லும்போது நாங்க ப்ரூவ் பண்றோம். இது வந்து அஸ்ஸாம் அண்ட் வெஸ்ட் பெங்கால் இந்த 2 ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கு. ஏன்னா இது ரெண்டுமே வந்து பார்டர் ஸ்டேட்டு. இதுக்கு உள்ள ஈஸியா அவங்க உள்ள வந்துடுறாங்க. இப்ப எங்க அப்பா எங்க பிறந்தாருங்கிறது எங்க அப்பாவுக்கு தெரியும். அவர்கிட்ட பேங்க் பாஸ்புக் இருக்கு, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு, நாங்க வீட்டு வரி ரசீது வச்சிருக்கோம், கரண்ட் பில் கட்டுறோம், இது எல்லாமே வந்து எங்களுக்கு இருக்கு. அதனால வந்து எங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. இது வந்து உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒண்ணு. இந்த டாக்குமெண்ட் எல்லாமே எங்கிட்ட இந்திய சிட்டிசன்னு ப்ரூவ் பண்ண நாங்க ரெடியா இருக்கோம். நீங்க எதுக்கு இதை பிடிச்சு இப்படி அலட்டிக்கிறீங்க? இங்க வந்து இருந்து பார்த்தாதான் எங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். எங்கேயோ இருந்துகிட்டு நீங்க இங்க பேசுறது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நமக்கு அவ்வளவு கிளாரிட்டி இல்லைங்க சார். அது ஒண்ணு. அப்புறம் இந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸினுடைய வருகை பாத்தீங்கன்னா, இங்க இருக்க நிறைய அமைப்புகள் வந்து இது இந்தியாவில இருக்க முஸ்லிம்ஸ் வந்து இங்க இருக்கிறவங்க மோடி விரட்டி விடுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் கிளம்பி ரொம்ப அந்த சமயத்துல மன உளைச்சலுக்கு ஆளான பெண்கள்லாம் இருக்காங்க. நம்மளால விரட்டி விட்டுருவாங்க, நம்ம எங்க போவோம், என்ன செய்வோம், ஒரு சாதாரணமா இப்ப நம்மளே யோசிப்போம்ல சார், இங்க இருக்கோம் அங்க போறோம், நம்ம என்ன செய்வோம், நம்ம என்ன பண்ணோம். நிறைய பேர் அழுதுருக்காங்க சார். நானே எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணுவேன் சார். அவங்களுக்கு வந்து அந்த சமயத்துல நம்பிக்கை இல்லை. பட் இப்ப சொல்றாங்க சார், 10 வருஷம் ஆச்சுல்ல, மோடி யாரு இங்க இருந்து வெளிநாட்டுல நம்ம நாட்டுல இருந்து வெளியே சொத்தை பிடிங்கிட்டு வெளியே அனுப்புனாரு, அப்ப இதெல்லாம் பொய் தானே சொல்லியிருக்காங்க. இப்ப புரியுது சார், 10 வருஷம் வச்சு இப்ப புரியுது சார் அவங்களுக்கு. இது ஒரு நல்ல புரிதல், ஒரு முன்னேற்றம் சார். ரெண்டாவது பார்த்தோம்னா சொல்லணும் சார், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் அண்ட் பாகிஸ்தான் 1947ல நம்ம நாடு ரெண்டா பிரியும் போது பாகிஸ்தானில் இருந்த ஹிந்துஸினுடைய பெர்சன்டேஜ் 24% சார். இன்னைக்கு பார்த்தோம்னா போன வருஷத்தோட 2%க்கும் கீழே சார். அப்ப அந்த இடையில இருக்க அந்த 22% மக்கள் எங்க போனாங்க? பூமி ரெண்டா பிளந்து உள்ள போய் பூமி மூடிடுச்சு. அதெல்லாம் அது என்ன சொல்றதுன்னே தெரியல. இதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா சார், கட்டாயம் மதமாற்றம் பண்ணியிருக்காங்க சார். அங்க இருக்க பெண்களை வந்து 14, 15 வயசு குழந்தைகளை வந்து வலுக்கட்டாயமா 50 வயசு 60 வயசு கிழவனுங்களுக்கு 4ஆம் தரமா 5ஆம் தரமா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க சார். நிறைய பேர் மதம் மாறி இருக்காங்க, நிறைய பேர் அவங்களுடைய லைஃபவே வந்து முடிச்சிருக்காங்க. இப்படி நிறைய ரீசன்ஸ் சொல்றாங்க சார். இப்ப அங்க இருக்க யூடியூபர் சோயப் சௌத்ரின்னு ஒருத்தர், ஆபித் அலி, இவங்க 2 பேரும் என்ன செய்யறாங்கன்னா, அங்க இருக்கிற இந்து மக்களினுடைய லைஃப் ஸ்டைல நமக்கு சொல்லும் போது ரொம்ப பரிதாபமா இருக்குங்க சார். எல்லாரும் இங்க சொல்றாங்க இந்துக்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்குறீங்க? இப்ப இங்க இருக்க நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் பக்கத்து நாடுல இருக்கிற அந்த முஸ்லிம்களுக்கு ஏன் நீங்க குடியுரிமை கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்றாங்க சார். இது மூணுமே வந்து இஸ்லாமிக் நாடுகள்னு அறிவிக்கப்பட்டது சார். அங்க வந்து சிறுபான்மையினர் வந்து இந்துக்கள், கிறிஸ்டின்ஸ், பார்சி இவங்கதான் சார். அப்ப பெரும்பான்மையானவர் உள்ள நம்ம கூப்பிடணுங்கிற அவசியம் இல்லை சார். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்க சிறுபான்மையினருக்கு எந்த கவர்மெண்ட் பெனிஃபிஷரியும் கிடைக்காது சார். இந்துக்கள் அவங்க லைஃப் அவங்க பாத்துக்கிறணும் அப்படிதான் சார். எந்த ஒரு கவர்மெண்ட் வேலையோ ஒரு விளையாட்டுலயோ ஒரு முன்னேற்றமா நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுங்க சார். அவங்களை இங்க எப்படி நம்ம கூப்பிட முடியும்? இப்ப நம்ம இந்தியா 85% இந்துக்கள் இருக்கிற ஒரு நாட்டுல 15% இருக்கிற ஒரு முஸ்லிம் இங்க ஒரு இந்தியாவின் முதல் குடிமகன் டாக்டர் APJ Abdul Kalam sir. இந்தியாவினுடைய ஒரு மாநிலத்தின் கவர்னர் வந்து ஆரிஃப் முகமது கான், பெண் விஞ்ஞானி முஸ்லிம் நிகர் ஷாஜி, ராணுவத்தினுடைய ஏர்போர்ஸ்ல ஒரு முஸ்லிம் பெண் சானியா மிர்சா, முஸ்லிம் தான் சார் அவங்க. இன்னொருத்தவங்க வந்து கமர்ஷியல் பைலட் பாத்திமா. இவங்க எல்லாமே முஸ்லீம் சார். இது வந்து மதவாதம் சொல்லப்படுற பிஜேபி கவர்மெண்ட்ல இன்னைக்கு இருக்கிற முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு கௌரவம் சார். இது வந்து இங்க சிறுபான்மையினர் தான். நாங்க இங்க இருக்கிற சிறுபான்மையினர்ல 85% இந்துக்களுக்கு மத்தியில நாங்க முஸ்லிம்கள் வந்து நாங்க பாதுகாப்பாக வாழ்றோம். இதே பாதுகாப்பு ஒரு முஸ்லிம் நாட்டுல இருக்கிற ஒரு இந்துக்களுக்கு அவங்க கொடுக்கணும்ல சார், கொடுக்கலையே.
கண்டிப்பா.
அப்ப இந்த 22% இந்துக்கள் எங்க போனாங்க? வெறும் 2%க்கு கீழே தான் சார் இருக்காங்க. அவங்க லைஃப் ஸ்டைல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமா இருக்கும் சார். அவங்க இப்ப நம்ம ஊர்ல சிவராத்திரினா கோயிலுக்கு போவாங்க. அங்க வந்து கோயில்கள் எல்லாமே வந்து உடைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டுருச்சுங்க சார். அவங்களுக்கு கோயில்னு எதுவுமே இல்லைங்க சார். ஒரு 20-30 வீடு இருக்கு. அதுல ஏதாவது ஒரு வீட்டுல அவங்க வந்து சிவன் அப்புறம் பிள்ளையார் இதெல்லாம் வந்து பெயிண்டிங் பண்ணி அதை அவங்க சாமியா வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க இங்க கூப்பிடுறது தானே சார் முறை. இதை போய் முஸ்லிம்களுமே நீ கூப்பிட, அவன்கிட்ட தான் அடி வாங்கிட்டு இருக்கான், திருப்பி அடி வாங்குற மாதிரி கூப்பிடுனா அது எப்படி சார் ஏத்துக்க முடியும்? மனிதாபிமானத்துல ஏத்துக்கன்னு சொல்றாங்க. இதுல மனிதாபிமானம் எங்க சார் வருது? இப்ப இங்க இருக்க முஸ்லிம்கள் ஒரு பாதுகாப்பான நாட்டுல நாங்கெல்லாம் இருக்கிறோம். இதே பாதுகாப்பு அங்க இருக்க இந்துக்களுக்கு கொடுத்துட்டா யாரும் இதை பத்தி பேச போறதே இல்லையே. அதோ எல்லாத்தையும் இப்ப அவங்க சொல்றாங்க இந்துக்களை மட்டும் கூப்பிடுறீங்க, இந்துக்களை மட்டும் தான் கூப்பிடுறாங்க, அதோட முடிஞ்சிருது இல்ல.
நிச்சயம்.
அதுல வர்ற இந்துக்கள்ல எத்தனை பேரு முஸ்லிம்களா இருந்து இந்துக்களுக்குள்ள வர்றாங்கன்னு நமக்கு தெரியுமா சார்? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஒரு முஸ்லீமே வந்து நாங்க இந்துவா மாறி அவங்க வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க பயங்கரவாதியா தீவிரவாதியா இல்ல உளவாளியான்னு நமக்கு தெரியாது.
புரியுது, புரியுது, புரியுது.
இந்த கஷ்டங்களையும் நம்ம கவர்மெண்ட் சந்திச்சுதான் சார் ஆகணும். அது போக இது வரைக்கும் 650 பாகிஸ்தான் இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டதாக நிர்மலா சீதாராமன் மேடம் சொல்லியிருக்காங்க. அதையுமே வாட்ச் பண்ணணும்னு சார். குடியுரிமை கொடுத்ததோட முடிஞ்சிடாதுல்ல சார். அதுக்கப்புறம் நிறைய சட்ட சிக்கல்கள்லாம், சட்ட சிக்கல்கள் மீன்ஸ் அவங்க எப்படி இருக்கிறாங்க அதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு வருவாங்க சார். அந்த இதெல்லாம் இருக்கு. இது போக வந்து ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸ் இங்க வந்து நிறைய இல்லீகலான ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுறாங்க சார்.
சரி, சரி.
2 நாளைக்கு முன்னாடி மதிப்பிற்குரிய சகோதரர் மாரிதாஸ் அவர்கள் வந்து அதை பத்தி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருக்காங்க சார். ஒரு இந்த சிஏஏ நடந்துகிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, நம்மளுடைய வரிப்பணம் எல்லாம் வீணாகுது, கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்கீம்ஸ் எல்லாமே இவங்களுக்கும் போகுதுன்னு சொல்லும்போது, அப்ப இவ்வளவு ஸ்கீம் இருக்கானே எனக்கெல்லாம் தெரியாது, உண்மையிலே தெரியாதுங்க சார். இவ்வளவு ஸ்கீம் இருக்குன்னு சொல்லும்போது தெரியாது. இப்ப அவ்வளவு ஸ்கீமையும் இந்திய குடியுரிமையா இல்லாத ஒரு நபருக்கு கிடைக்குது சார். எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க ஆட்டுக்குட்டி வளர்க்குறாங்க சார். 4 ஆட்டுக்குட்டி இருக்கு, இன்னொரு 4 ஆட்டுக்குட்டி வாங்கணும்னு சொல்லிட்டு பேங்க் 4 மாசமா நடக்கிறாங்க சார். ஆனா இதே ஒரு இஸ்லாமியர் சிறுபான்மையினர் அமைப்பு கீழே அவர் லோன் வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவாங்க சார். 100 பேர் வாங்கிட்டாங்க, 100 பேர் ஒவ்வொரு லட்ச ரூபா வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் அது யாருடைய வரி பணம்? அவன் கட்டுவான்னு ஆச்சு, கட்டலன்னு ஆச்சு. இது வந்து சின்ன சின்ன விஷயம்.
சரி, சரி.
அவர் வீடியோ நல்லா நல்லா தெளிவா இருந்துச்சுங்க சார். அது ரொம்ப ஏத்துக்கக்கூடிய கருத்துக்கள் அதிகமா இருந்தது. அது உண்மை சார். அவங்கள வெளியேத்துறது ஒண்ணு. இன்னொன்னு வந்து வெஸ்ட் பெங்கால்ல மட்டுவா கம்யூனிட்டின்னு ஒருத்தவங்க இருக்காங்க சார். அவங்க இந்துக்கள் தான். அவங்களும் அங்கிட்ட இருந்து மைக்ரண்ட் ஆகி இந்தியாவுக்குள்ள வந்தவங்க. அவங்க இந்தியாவுல ரொம்ப வருஷமா இருக்கிறாங்க. அவங்க என்ன காரணம்னா, அவங்க வந்து பாஸ்போர்ட் எடுக்க முடியல. இப்ப அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறதுக்காகவும் இந்த சட்டம் கொடுக்குறாங்க சார். இந்த குடியுரிமை எடுக்கிறதுல குடியுரிமை கொடுக்குற சட்டம் அது வந்து இந்த மைனாரிட்டியா இருக்கிற இந்துக்கள், கிறிஸ்டின்ஸ், பார்சி அவங்களுக்கு தான். இதுல ஊருக்குள்ள இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் உள்ள கொண்டு வந்து போட்டு வைக்க எதனா சத்திரமா சாவடி, அது கொஞ்சம் எனக்கு மன வருத்தம். ஒரு சிலர் நல்லா பேசுறவங்க வந்து இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம்னு என்னுடைய தாழ்மையான கருத்து. சும்மா அதுக்கு பேச வேண்டிய அவசியமும் இல்லை. என்னன்னு நம்ம தெரிஞ்சுட்டு பேசினா நல்லது தானே சார்.
சரி. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. சரிங்க மேடம். இப்ப வந்து அடுத்து ஒரு கொஸ்டின். உங்களுக்கு வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவங்கள வந்து ஏன் பிடிக்குது?
ரொம்ப சார் நல்ல கேள்வி சார் இது.
<laughs>
அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அவரை பத்தி பேசும்போதே ஒரு பெருமையா இருக்கு சார். தன்னுடைய ஐபிஎஸ் பதவியை விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறதுக்காகவே வந்திருக்காரு sir. The man of order, the man of dignity, the man of honesty, நிறைய அப்படி சொல்லிட்டே போகலாம் சார். அவரோட உழைப்பை வந்து நம்ம வீணாக்க கூடாது சார். எல்லாரும் சொல்லுவாங்க பாஜக வளர்ந்திருக்கான்னு சொல்றாங்க. கண்டிப்பா வளர்ந்துரு சார். கண்ணு முன்னாடி நம்ம பாக்குறோம். முதல்ல பாஜகனா என்னன்னே தெரியாம இருந்துச்சு. இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு உயரத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. முதல்ல யாருமே அதை கண்டுக்கறல. இன்னைக்கு அவர் பேசுற விதம் பிடிச்சிருக்கு சார். அந்த தைரியமா பேசுறாரு, தெளிவா பேசுறாரு, மக்களுக்கு புரியுற மாதிரி பேசுறாரு. நமக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு இடத்துல இவர் வந்து எல்லாமா இருக்கும்போது மக்கள்கிட்ட வந்து ஈஸியா ரீச் ஆயிட்டாரு சார். நம்ம வீட்டுல ஒருத்தரா அவரை எல்லாருமே நினைக்கிறாங்க சார். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் பாஜக செம்மையான வளர்ச்சி சார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருக்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும்.
ஓட்டு மக்கள்ட்ட வந்து ஓட்டு போட வைக்க நிறைய பேர் ஓட்டு போடாம இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம எடுத்து சொல்லணும். எங்க பக்கத்து வீட்டுக்கார அம்மா வந்து அவங்க ஏடிஎம் கார்டு கொடுத்து எவ்வளவு பேலன்ஸ் இருக்குன்னு செக் பண்ணிட்டு வந்திருப்பான்னு சொல்லுவாங்க சார். அப்ப அவங்க சொன்னது வந்து 2000 2000 எனக்கு 6000 ரூபாய் ஏறும், ஸ்டாலின் ஐயா கொடுக்குறாங்க, அது செக் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், இது வந்து ஸ்டாலின் ஐயா கொடுக்கல, மோடி ஐயா தான் கொடுக்குறாங்க, எதுக்கு அவர் எப்படி எனக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப அவங்களோட புரிதலுக்காக நான் சொன்னேன். இப்ப நம்ம ஜிஎஸ்டின்னு ஒரு வரி கட்டுறோம், அது வந்து அவங்க ஃபுல் வரியும் கவர்மெண்ட்டுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகும், அதுல முக்காவாசி ஸ்டாலின் ஐயாவுக்கு கொடுத்துருவாங்க, மிச்ச காவாசி பணத்தை இந்தியா ஃபுல்லா இருக்கிறவங்க எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அவங்கள்ட்ட எல்லாம் வசூல் பண்ணி உங்களை மாதிரி இல்லாத ஏழைப்பாளர்களுக்கு 2000 2000 கொடுக்குறாங்க. அதுல அவங்க உங்களுக்கு நீங்க விவசாயம் பண்ணல, அது விவசாயி, அவங்க விவசாயி, பட் அவங்க எதுவுமே பண்ணல, ஊருக்கு அவுட்டர்ல இருக்கு.
விவசாயிகள்.
அப்ப இந்த 2000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஒரு பயன் அடையுங்கிறதுக்காக இது ஐயா தான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லும்போது 3 நாளா கண்டினியூவா வந்து, ஏப்பா நீ சொன்ன இல்ல அது மோடி ஐயா தான் கொடுக்குறாரா, நான் ஸ்டாலின்னு நினைச்சு டெய்லி ஒரு 3 நாளைக்கு ஒரு 3 நாள் தொடர்ந்து வந்தாங்க சார். அப்ப நான் சொன்னேன், ஆமா இதை நான் போய் சொல்லி என்ன ஆக போதுமா, அதனால அப்படிங்கும். அப்பதான் அவங்களுக்கு புரியுது, நான் இத்தனை நாளும் நான் மோடி ஐயா கொடுக்கலன்னு நினைச்சேன், கொடுக்க அவரு 6000 ரூபாய் கொடுத்திருக்காரு, அவரை குறிச்சு நான் திட்டிக்கிட்டு இருந்தேனே. பட் அவங்க வந்து அதை வந்து ஒரு கில்ட்டியா ஃபீல் பண்றாங்க சார்.
சரி சரி.
அது வந்து அப்ப அவங்க இன்னும் யோசிப்பாங்கல்ல சார், இப்ப நான் 6000 ரூபாய் இத்தனை வருஷமா நம்ம வாங்கிட்டு இருக்கோம், நம்ம தவறுதலா புரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லும் போது அதை அவங்க வந்து ஏத்துக்கிறாங்க சார். அது ஒண்ணு. இதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம மக்களுக்கு இப்ப எடுத்து சொல்லணும்.
சரி.
இப்ப பார்த்தோம்னா சார், பாஜக தொண்டர்கள் இருக்காங்க, தேசியவாதிகள் இருக்காங்க, ஆன்மீகவாதிகள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து நம்ம வீடு வீடா ரோடு ரோடா போக வேண்டாம் சார். நமக்குன்னு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் மோடியை பத்தி தெரியாம புரியாம இருக்கிறாங்கல்ல சார், அவங்கள ஒரு ஆளுக்கு நம்ம என்னென்ன ஸ்கீம் இருக்கு, அவர் இவ்வளவு இவ்வளவு செஞ்சிருக்காரு, இந்த வழியில போனா நம்ம வந்து பயனடையலாம். சாதாரண குடிமகன்ல இருந்து ஒரு பெரிய பிசினஸ் பண்ற 50 லட்ச ரூபா, ஒரு 10,000 ரூபாயில இருந்து சார் 50 லட்ச ரூபாய் வரைக்கும் கடன் கிடைக்குது சார் மோடி ஸ்கீம்ல. 356 வகையான கடன்களுக்கு, தொழில்களுக்கு கடன் தராரு சார். 350க்கு மேற்பட்ட ஸ்கீம் இருக்கு சார். அதனால நமக்கு தெரியல. நமக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா நம்ம சொன்னோம்னா உங்களுக்கு புரியும் சார். நம்ம பக்கத்து வீட்டுல ஒருத்தவங்க வீட்டுல வந்து 9 ஓட்டு இருக்குங்க சார். அந்த அக்கா சொல்லுவாங்க, அவங்க வேற கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க. அப்ப அவங்கள்ட்ட நான் சொல்லும்போது, இப்படி மோடி ஐயா வந்து காசிக்கு ஃப்ரீயா கூட்டு போறாரு, ராமர் கோயிலுக்கு கூட்டு போறாரு, நான் உங்களுக்கு ராமர் கோயிலுக்கு போறதுக்கு என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தர்றேன், நீங்க எல்லாம் ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவேன். நம்ம சொல்லும் போது நாங்க போறோம், நீங்க மட்டும் போட்டப்பட்டது, உங்க வீட்டுல இருக்க 9 பேருமே நீங்க வந்து மோடி ஐயா போடணும், அப்பதானே அவருக்கு தெரியும் மக்கள் வந்து நம்மளை விரும்புறாங்க, ஏத்துக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சா தானே அவர் இன்னும் வந்து இப்ப 2 வருஷத்துக்கு கூட்டு போறாரு, இன்னும் 1 வருஷத்துக்கு சேர்த்து கூட்டு போவாரு. இப்ப உங்களால காசிக்கு போற 5000 ரூபாய் செலவு பண்ண முடியாது, அவரு ஃப்ரீயா கூட்டு போறாரு சார். அந்த ட்ரெயின்ல எல்லா வகையான வசதிகளும் கிடைக்குது. 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்க வைக்கிறாங்க. உங்களுக்கு தனி லயன், விஐபி லைன்ல கூட்டு போய் வேத மந்திரங்கள் முழங்க உங்களை உள்ள கூட்டு போய் காசி விஸ்வநாதர் பக்கத்துல நின்று நீங்களா பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மோடி ஐயா தான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்க வீட்டுல எல்லாரையும் நீங்க ஓட்டு போட சொல்லுங்க. அதுதான் நம்ம எவ்வளவு நீங்க எல்லாம் ஓட்டு போடுறீங்களோ அதுதான் வந்து ஐயாவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஓகேப்பா சொல்லிட்டு என்கிட்ட அவங்க வேலை பார்த்தது போக மிச்ச காசை என்கிட்ட கொடுத்து சேர்த்து வைக்கிறாங்க சார். என்னை எப்படியாவது வந்து நீங்க இது அயோத்திக்கு போக எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
<laughs>
3000 ரூபாய் தான் ஆகும். அதையுமே அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு, அயோத்திக்கு நாங்க போக போறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். இப்படி ஏதாவது ஒரு ஸ்கீம்ல சாதாரண மக்களுக்கு புரியுறதை நம்ம எடுத்து சொன்னா கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க சார். 1,00,000 பேர் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொருத்தவங்களுக்கு சொன்னாலே 1,00,000 பிளஸ் 1,00,000 2,00,000 சார். இது சாதாரண எண்ணிக்கை சார். ஓட்டு பெர்சன்டேஜ் கூடும். இப்ப பிஜேபிக்காரவங்க பாக்குறவங்க எல்லாருமே வந்து இது கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கலாம் சார். எனக்கு ஒரு தனிப்பட்ட கருத்து இது. 1,00,000 பிளஸ் 1,00,000 ஓட்டு பெர்சன்டேஜ் கூடும். நோட்டாக்கு கீழேன்னு சொன்னவங்க முன்னாடி ஜெயிச்சு காமிக்கலாம்ல சார்.
<laughs> கண்டிப்பா, நிச்சயமா. சரி, அடுத்த கேள்வி. திரு அண்ணாமலை IPS அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆவிடுவாரா?
கண்டிப்பா 2026ல வாய்ப்புகள் அதிகமா இருக்கு சார்.
கண்டிப்பா ஆவாரு.
ரொம்ப ரொம்ப லாங்கெல்லாம் இல்ல சார்.
சரி.
இந்த தடவை எனக்கு பொலிட்டிக்கல் நாலேஜ் இல்ல சார். பட் எங்க சைடு இருக்க வேவ்லென்த் நியர்பை இருக்கிற 3 ஊர்கள்ல நாங்க மெஜாரிட்டி. இதே ஈக்குவல் வந்து முக்குலத்தோர் அதிகமா இருக்காங்க சார். அவங்க எல்லாமே இப்ப பக்கத்துல இருக்க கிராமங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், இவங்க வந்து டிஎம்கே இவங்க ஏடிஎம்கேன்னு கண்டுபிடிச்சிடலாங்க சார். அதுல வந்து 300 ஏடிஎம்கேல ஒரு 200 பேர் நபர்கள், அதாவது உறுப்பினர்கள் வந்து பிஜேபியில சேர்ந்துட்டாங்க சார். அது மாதிரி டிஎம்கேல நிறைய பேர் சேர்ந்து, அதே மாதிரி டிஎம்கேல இருக்கிறவங்களுமே வந்து நிறைய பேர் பிஜேபியில சேர்ந்துட்டாங்க சார்.
ஓ, சரி, சரி, சரி.
இது வந்து அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் சார் இந்த சாத்தியம் ஏற்பட்டது. மோடியை நமக்கு தெரியும், மோடியினுடைய திட்டங்களை இங்க எடுத்து சொன்னது அண்ணாமலை அவர்கள் தான்.
ஓ,
அது வந்து அவருக்கு தான் அந்த கிரெடிட் எல்லாமே போகும்.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டுல பிஜேபி இதுக்கு முன்னாடி இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க எல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம அவங்களோட உழைப்பை நம்ம குறைய சொல்ல முடியாது சார். பட் அதை வந்து இங்க வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ்ட இப்ப நிறைய பேர் வந்து வெறுத்து போய் ஓட்டே போடாம இருந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு ஆர்வமா இருக்காங்க. அது அண்ணாமலை அவர்களுக்காக மட்டும்தான் சார். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அது மாதிரி நிறைய கிராமங்கள்ல இருக்கு, எங்க சைடு இருக்கிற முக்குலத்தோர் எல்லாமே வந்து டிடிவிக்கு, அதாவது அண்ணாமலைகளுக்காக செய்வாங்க. இன்னொன்னு வந்து டிடிவிக்கு இங்க ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு சார். என்ன ரீசன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியல, இப்ப இருக்கு சார்.
ஓ, இப்ப இந்த
அது என்னன்னா ஃபர்ஸ்ட் அவர் எம்பியா இருக்கும்போது எங்க அப்ப பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியா இருந்தது. அப்ப அவர் வந்து நிறைய மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு சார். கோயில்களுக்கு நிறைய டொனேட் பண்ணியிருக்காரு, கோயில்கள் கட்டி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி கோயில்களோட சேர்ந்து கல்யாண மண்டபம் கட்டி கொடுத்திருக்காங்க சார். எங்க ஊர் பக்கத்துல தர்மாபுரின்னு ஒரு ஊர் சொல்றாங்க சார், அங்க இது பண்ணி கொடுத்திருக்காங்க. அந்த ஓட்டு ஃபுல்லாவே வந்து மறவர் கம்யூனிட்டி, அவங்க எல்லாமே அங்க ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றாங்க சார். நிறைய கிராமங்கள் வந்து இருக்கு. அவங்க ஃபுல்லாவே வந்து டிடிவிக்கு போட்டுருவாங்க சார். அது எங்க ஊர்ல வந்து நாடார் கம்யூனிட்டி இருக்காங்க சார். அந்த நாடார் கம்யூனிட்டியில பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வேலை பாக்குறவங்க, மரம் ஏற, தேங்காய் வெட்ட போறவங்க, தேங்காய் சமைக்க போறவங்க, இளநீ கடை வச்சிருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பிஜேபியில ஏதாவது ஒரு பொறுப்புல இருக்காங்க சார்.
அவங்க எல்லாமே வந்து ரொம்ப நாளா அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா, அவங்கள WhatsAppல எல்லாமே அண்ணாமலை போட்டோ தான் சார் இருக்கும். அதுல இருக்க பிள்ளைகள்லாம் சொல்லுவாங்க, இந்த இந்த அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் தானே நமக்கு இவ்வளவு விஷயம் தெரியுது. ஆனா கூட இருக்கிறவங்க எல்லாம் இவங்களுக்கு சரியில்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு, அது என்ன செய்யறாங்கன்னே தெரியல, ஆனா ஏதோ துரோகம் பண்றாங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாதுல்லன்னு சொல்லி வருத்தப்படுவாங்க சார். அந்த நாடார் கம்யூனிட்டி வந்து எல்லாமே வந்து பிஜேபிக்கு போடுவாங்க சார்.
இப்போ இப்போ ஒரு சின்ன இடையில ஒரு சின்ன இடைமறித்தல். இப்போ வந்து நீங்க சொல்றதை பார்த்தா தேனி தொகுதியில வந்து டிடிவி தினகரன் கன்ஃபார்மா வெற்றி பெறுவார்.
அதான் சார் எனக்கு பொலிட்டிக்கலா தெரியல, எங்க சைடு இருக்க வேவ் நான் சொல்றேன். அந்த சைடு எப்படின்னு ஆனா சொல்றாங்க மேக்சிமம் வந்துருவாருன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா ஒரு சாதகமா இருக்கு.
நம்ம அவ்வளவு தூரம் எனக்கு தெரியல.
சரி சரி சரி.
பட் எங்க சைடு இருக்க வேவ் ஃபுல்லாவே வந்து அதே மாதிரி பிள்ளைமார் கம்யூனிட்டியும் பிஜேபிக்கு சார். நாடார் பிள்ளைமார்
பிஜேபி ஆதரவு
கவுண்டர் கம்யூனிட்டி எல்லாமே கவுண்டர் கம்யூனிட்டியும் பிஜேபிக்கு தான்.
முக்குலத்து.
பிஜேபி பிளஸ் அந்த டிடிவிக்கு போறதாக பேசி வச்சிருக்காங்க சார். தங்க தமிழ்ச்செல்வனுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்றாங்க.
சரி சரி சரி. இல்லைன்னு சொல்றாங்க. சரி, இப்ப வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தமிழகத்தினுடைய முதலமைச்சரா வந்துட்டார் அப்படி வச்சிருங்க. அதுக்கு பிறகு தமிழகத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அவர் வந்துட்டாருன்னா ஃபர்ஸ்ட் வந்து இலவசங்கள் எல்லாம் கட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் சார். இலவசங்கள் அதிகமா கொடுக்கறதுனாலதான் சார் நமக்கு வந்து அதிகமான நம்ம கவர்மெண்ட் கடன்ல வருது. இலவசங்கள் நிப்பாட்டுவார் சார். மக்களுமே அதை ஏத்துக்கிடுவாங்க சார். அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இன்னொன்று வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு இருக்கிற அந்த ரேஷன் கார்டுகளை வந்து அது ஒரு ஐடென்டி கார்டு மாதிரி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்குற பொருள்களை வந்து கட் பண்ணிடலாம்னு சொல்லுவாங்க சார். ஏன்னா இந்த ஸ்கீம் வந்து உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் செஞ்சிருக்காங்க சார். அதாவது வந்து உங்களுக்கு ரேஷன் கார்டு வேணுமா, ஜாப் வேணுமா அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு ரேஷன் கார்டு தேவையில்லை, ஜாப் வேணும், பட் ரேஷன் கார்டு ஒரு ஐடி கார்டு எங்கிட்ட கார்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க சார்.
ஓ,
அந்த இது கொண்டு வருவாருன்னு நினைக்கிறேன் சார். ஊழல் இருக்காது சார். இன்னொன்னு வந்து போலீஸ் அதிகாரிகள் மேல இருக்கிற மதிப்பு இப்பயே கொஞ்சம் கூடிதான் சார் இருக்கு. அப்ப அவங்களுமே வந்து இப்ப அவர் சொல்லியிருக்காரு, போலீஸ் நான் சிஎம் வந்தா உங்களுக்கு வந்து சேலரியை வந்து டபுள் பண்ணி தருவேன்னு சொல்லியிருக்காங்க சார். டபுள் பண்ணி கொடுத்த டைம் வந்து 8 மணி நேரம் கொடுக்குறேன், வீக்லி ஒன்ஸ் உங்களுக்கு லீவு தர்றேன், சேலரியை டபுள் ஆக்குறேன்னு சொல்லும்போது அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குல்ல சார்.
8 மணி நேரம் வேலை.
அவங்களும் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. சேலரி அதிகமா இருக்கும்போது அவங்க வந்து லஞ்சம் வாங்க மாட்டாங்க. பொதுமக்களை வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் க்ளோஸா ஒரு ஃப்ரெண்ட்லியா லீட் பண்ணுவாங்கல்ல சார். அந்த மாற்றங்கள் வந்து எதிர்பார்க்கலாம் எனக்கு தெரிஞ்சு
அப்ப அண்ணாமலை ஐபிஎஸ் வந்தாச்சுன்னா லஞ்ச் இருக்காது, மறுபடியும் காமராஜர் ஆட்சி மலரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இருக்காது. நம்ம அப்ப நம்ம பார்த்ததில்ல, இப்ப நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் ரொம்ப நல்லா வந்தா ரொம்ப சந்தோஷம். வருவார் சார். அண்ணாமலை அவர்கள் வர மாதிரி யார் சார் வரப்போறா? அவர் தான் சார் வருவாரு. இன்னும் 2 வருஷம், 2 வருஷம் இருக்குல்ல சார். அதுக்குள்ள இன்னும் நிறைய பேருடைய மக்கள் மனநிலைகள் மாறும். இவர் செய்யற நல்ல ஸ்கீம்ஸ் எல்லாம் வரும். இப்ப ஜெயிச்சுட்டாங்கன்னா இன்னும் தமிழ்நாட்டுக்கு நிறைய செய்யும் போது பிஜேபி கவர்மெண்ட் வந்தா நமக்கு இவ்வளவு, அதாவது என்ன சொல்லுவாங்க, இவ்வளவு வளர்ச்சி இருக்குன்னு தெரியும் சார். மத்த குஜராத்தோ உத்தரப்பிரதேசோ மத்திய பிரதேசம் அங்கிட்டு இருக்கிற வளர்ச்சி நமக்கும் இருக்குன்னு சொல்லி மக்களுக்கு தெரியுது. அந்த பக்கம் என்ன செஞ்சாங்கன்னு தெரியாட்டி கூட நமக்கு இவ்வளவு செஞ்சிருக்காங்கல்ல, இப்ப இனிமேல் அண்ணாமலை வந்தா இன்னும் நமக்கு நல்லா செய்வாருன்னு மக்கள் மனசுல பதிஞ்சிடும் சார். இதுல பர்டிகுலரா ஒண்ணு சொல்லணும் சார், இந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு எழுச்சி இருக்கு சார். முத வந்து அவ்வளவு எழுச்சி இல்லைங்க சார். நம்ம சைடு வந்து பக்தி இருக்கு, பட் அதை வந்து அவங்க வெளிப்படுத்தல. பட் அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆதீனம் அவங்களுடைய ஒரு பிரச்சனை வரும்போதுதான் அவருடைய ஃபர்ஸ்ட் வாய்ஸ் வெளியே வருது. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் அண்ணாமலை அவர்களை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதை அவர் வந்து கிளவரா பிடிச்சிட்டாருங்க சார். அந்த ஒரு பாயிண்ட்ல இருந்து அவருடைய கிராஃப் மேலதான் சார் போகுது, கீழேயே வரல சார். இன்னும் மேலதான் போகும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா சார், நார்த் இந்தியால அண்ணாமலைக்கு ரொம்ப ஒரு வேவ் இருக்கு சார். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா பிரதமர் மெட்டீரியல்னு சொல்றாங்க சார். இப்ப என்னோட ஃப்ரெண்ட்ஸ்கள்ட்ட நான் பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, இப்படி இத்தனை பேர் இருந்தாலுமே வந்து அண்ணாமலையினுடைய அந்த ஒரு கிளவர் வந்து எல்லாருக்கும் பிடிச்சி அவர் வந்து இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு மனிதராக வந்து பிஜேபி உருவாக்கிட்டு இருக்கு, வருவாருன்னு சொல்றாங்க சார். இன்னொரு 10 வருஷம் கழிச்சு, 10 ஒரு 15 வருஷம் கழிச்சு அண்ணாமலை வந்து ஒரு தமிழரா வந்து நம்மளுக்கு ஒரு பெருமையான விஷயம் வந்து அவரு நம்ம இந்தியாவை ஆள போறாங்கிறது ஒரு பெருமையான விஷயம் சார். இப்பயே பார்த்தோம்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஜெய்சங்கர் அவரெல்லாம் நம்மளாம் கொண்டாட தவறிட்டோம் சார். ஊரகமாமெல்லாம் பேசுறோம், அவங்களுடைய கம்யூனிட்டியை வந்து நம்ம ரொம்ப டிகிரேட் பண்ணி பேசுறோம். ஆனா அவங்களுடைய திறமையெல்லாம் யாருக்கு சார் புரியுது? கோவிட் டைம்ல எல்லாம் மத்த நாடுகள்லாம் பணத்தை அச்சிட்டு கொடுத்தாங்க. அவங்க வந்து பணமே நான் அச்சிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு மக்களுக்கு நிவாரண பொருட்கள் தான் சார் கொடுத்தாங்க. அந்த சமயம் நம்ம பணத்தை அச்சிட்டு இருந்தாலோ நம்ம வந்து மத்த நாடுகள் மாதிரி நம்மளும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிருக்கோம் சார். அதெல்லாம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது சார். அவங்களும் ஜெய்சங்கர் சார் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் நம்ம இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கைகள் வந்து தைரியமாகவும் இருக்கு, சுதந்திரமாகவும் சார் இருக்குங்க சார். மத்த அமெரிக்காவோ ஜெர்மனோ மத்த நாடுகள் வந்து நம்ம நாட்டுக்கு உண்டான விஷயத்தை ஏதாவது தலையிட்டோம்னா அடுத்த செகண்ட் அமட்டிடுறாங்க சார். இது எங்க உள்நாட்டு பிரச்சனை, நீங்க தலையிடக்கூடாதுன்னு சொல்றாங்க சார். இதுக்கு முன்னாடி இருந்த பிரைம் மினிஸ்டர்கள் வந்து அப்படியே தடை கொடுத்துட்டே போயிட்டாங்க. இப்ப அதெல்லாம் நம்ம இன்னைக்கு சூழ்நிலைக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லை சார். பேச பயப்படுறாங்க சார். மத்த நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா பேச பயப்படுறாங்க. பேசினா அடுத்த செகண்ட் ரிப்ளை வந்துருது. அவங்களுடைய தூதகத்தை கூப்பிட்டு வச்சு திட்டி விட்டுறாங்க சார். எப்படி எங்க எங்க உள்நாட்டு விவகாரத்தை நீங்க தலையிடலாம்னு சொல்லி. இது ஜெய்சங்கர் அவங்க வந்து ரொம்ப பிரில்லியன்ட் மூவ் சார். அவங்க நிர்மலா சீதாராமன்லாம் நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும் சார் ஒரு தமிழரா. அதே மாதிரி குஜராத்தினுடைய நீர் மேலாண்மை திட்டத்துக்கு உண்டான ஒரு அடிப்படையே வந்து ஒரு தமிழர் தான் சார். இறையன்பு ஐஏஎஸ் அவங்களுடைய அண்ணன்னு சொல்றாங்க. அவர் தான் வந்து குஜராத். நான் உங்களுக்கு அந்த போட்டோஸ் எல்லாம் அனுப்புறேன். அதெல்லாம் நீங்க வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி பண்ணி இது போட்டுருங்க சார். எப்படின்னா ஒரு ட்ரையா ஒரு பாலைவனம் மாதிரி இருந்த ஒரு குஜராத்தை 2022க்கு அப்புறம் இவர் வந்ததுக்கு அப்புறம் அங்க பூகம்பம் வருது. இப்ப இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா நிலத்தடி தண்ணீர் வந்து பற்றாக்குறையா இருக்குங்க சார். அங்க இருக்கிற சபர்மதி அண்ட் நர்மதா நதி இது ரெண்டினுடைய தண்ணி வந்து வேஸ்டா வந்து அரபிக்கடல்ல கலக்குது சார். இதை வந்து தடுக்கணும்னு நினைக்கிறாங்க சார். நினைச்சு சர்தார் வல்லபாய் படேல் அவர் இருக்கும் போதே பாத்தீங்கன்னா சர்தார் சரோவர் ப்ராஜெக்ட்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அதை அப்படியே கைவிட்டுறாங்க. இப்ப இவர் வந்ததுக்கு அப்புறம் அதை மேலெடுத்து அந்த டேம் கட்டி அந்த வேஸ்ட் ஆகுற கடல் நீரை ஃபுல்லா இங்க கொண்டு வர்றாரு சார். கொண்டு வந்து ஃபுல் எப்படி செய்யறாங்கன்னா சார், ஒரு பெரிய ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து சின்ன ப்ராஜெக்ட், சின்ன ப்ராஜெக்ட்ல இருந்து எப்படின்னா இப்ப சென்னையில இருந்து மதுரை வரைக்கும் தண்ணி வருது, மதுரையில இருந்து பிரிஞ்சு 5 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு தண்ணி போகுது சார். தேனியில இருந்து எங்க ஊருக்கு வருதுங்க சார், எங்க ஊர்ல இருந்து எங்க தெருவுக்கு வருதுங்க சார். இது எப்படி கொண்டு வரணும், பெரிய டேம், பெரிய டேம்ல இருந்து சின்ன டேம், சின்ன டேம்ல இருந்து அதுக்கடுத்து சின்ன டேம், அப்படி வரும்போது கால்வாய் கட்டிடுறாங்க சார். பெரிய குழாய்கள் மூலியமா வந்து தண்ணிகளை கொண்டு வந்து லைட்டா பைப் லைன் கொண்டு வந்து அந்த ஏரியாவில வந்து தண்ணி கூட ரொம்ப கஷ்டமா இருந்திருக்குங்க சார். அந்த தண்ணி குழாய்கள் அந்த ஜல்ஜீவன் திட்டத்துல எல்லாருக்கும் தண்ணி சார். அதாவது இந்த கரடுன்னு சொல்லுவாங்க, அந்த கரட்டுல போய் உட்கார்ந்துருந்தவங்களுக்கு கூட தண்ணி போட்டு விட்டுருக்காங்க சார், ரோடு போட்டு விட்டுருக்காங்க சார், கரண்ட் கொடுத்துருக்காங்க சார். இந்த நீர் மேலாண்மையில வந்து காஞ்சு கிடந்த பூமி இன்னைக்கு பார்த்தா சொர்க்க பூமியா இருக்கு சார். அந்த நீர் மேலாண்மையை வந்து அவங்க டெவலப் பண்ணதுனால அங்க வந்து அந்த தண்ணீர் பிரச்சனை தீர்ந்து விவசாயம் எல்லாம் நல்லா டெவலப் ஆகி அது நல்லா அந்த ஒரு ஸ்கீம் வந்து நல்லா அந்த ப்ராஜெக்டை நல்லா எடுத்துட்டு போயிருக்காருங்க சார்.
நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் மோடியின் தமிழகம். உண்மை பேசுகிறது. எப்படியெல்லாம் வந்து மோடி தமிழகத்துக்கு என்னெல்லாம் திட்டங்களை தீட்டி கொடுத்துருக்காரு, அதை இவன் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் எப்படியெல்லாம் மடைமாற்றம் பண்ணியிருக்கு, இல்லை திசை திருப்பி விட்டுருக்காங்க, இல்லை மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றிய ஒரு தொகுப்பு. அதோட சுதந்திர போராட்டத்தில் உண்மையிலே ஈடுபட்ட பல்வேறு தகவல்கள், மறைக்கப்பட்ட பல தலைவர்கள், வாஞ்சிநாதன் ஐயரா இருந்தாலும் சரிதான், GS Lakshman ஐயரா இருந்தாலும் சரிதான், கடலூர் அஞ்சல் அம்மாளா இருந்தாலும் சரிதான், அல்லது தூக்குப்பேடை ராஜகோபால் நாடாரா இருந்தாலும் சரிதான், இப்படி பல்வேறு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாழ்க்கையையும் லைட்டாக இதில் தொட்டிருப்போம். அதே மாதிரி திட்டங்களையும் தொட்டிருப்போம். 27 அத்தியாயம், 368 பக்கங்கள், 350 ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் கொரியர் செலவு 50 ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு 100 ரூபா. இந்த இதுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விட்டீங்கன்னா நான் புக்கை அனுப்பி விட்ருவேன். ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக நீங்கள் பணத்தை வந்து எனக்கு அனுப்பிடலாம். 9092345641, 9092345641. இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஜிபே இல்லை ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி விட்ருங்க. இது போதும். தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி இந்த டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த எலெக்ஷன் முடியிற வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணுறதை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தவிருங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு 4 பேருக்கு இலவசமாக கூட நீங்கள் வாங்கி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இது மூலமாக மோடிக்கு கூட 4 ஓட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?